அந்த ரோட்டில் நின்று நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் நாங்கள் போவோம். அந்த விஷயம் இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டிய இடம் எல்லாத்தையும் பார்த்துட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆயிடணும். முக்கியமாக நான் போகிறது அல்லிராணி கோட்டை என்ற ஒரு விஷயத்தை பார்க்குறது. கேதீச்சரம் கோயிலுக்கு வந்தோம்னு சொன்னால் இந்த ஒரு சிலையை பார்க்காம யாருமே போயிடாதீங்க. முடிஞ்சால் ஒரு பின்னேரம் போல் வந்தால் தானே இந்த இடமெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ
ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நிதுஷன். இன்றைக்கு நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொல்லி பார்த்தா மன்னார், தலைமன்னார் வரைக்குமே நாங்கள் இன்றைக்கு போக போகிறோம். இது எங்கேன்னு சொல்லி பார்த்தா கொடிகாமத்துக்கு முன்னம் போகிறப்போ ஒரு கோயில் என்று கும்பிட்டுட்டு தான் நாங்கள் போகிறோம். அப்படியே நாங்கள் சாவகச்சேரியில் ஒரு நண்பரையும் ஏற்றி கொண்டு அப்படியே அங்கால தனங்களப்பு சங்குப்பட்டி பாலம் தாண்டி அங்கால நாங்கள் போக போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரோடு வந்து எதுன்னு சொன்னால் அந்த தனங்களப்புக்கு, சாவகச்சேரியிலேருந்து தனங்களப்புக்கு போகிற அந்த இடையில இருக்கிற ரோடு தான் வந்து இந்த ரோடு. இதை தாண்டி நாங்கள் அப்போ அங்கால சங்குப்பட்டி பாலம் தாண்டி அங்கால போவோம். சங்குப்பட்டி பாலம்னு சொன்னால் அந்த இடையில போகிற ரோடு கூட எங்கள் எல்லாருக்குமே ஒரு குட்டி கூட சொல்லலாம். என்ன காரணம்னு சொன்னால் அந்த ரோட்டில் நின்று நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் நாங்கள் போவோம். அப்படியே நான் சொன்ன மாதிரி அதில் நின்று ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு தான் நாங்கள் அதில் போனோம். நாங்கள் என்னப்பா இது சங்குப்பட்டி பாலம்னா அவ்வளவு என்ன ஸ்பெஷலாக அண்டு யாராவது கேட்டிங்கன்னா, ஆமாம், எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இந்த சங்குப்பட்டி பாலத்துக்கு வாரதே ஒரு ட்ரிப் மாதிரி படியல அவளுக்கிட்ட வந்த மாதிரி தான் இது. ஏன்னா அந்த பாதையில் வந்து ரெண்டு பக்கமும் கடல் இருக்கும். கொஞ்சம் தூரம் அங்கால போயிட்டோம்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் மணல், அந்த வறள் நில தாவரங்கள் இருக்குது. அந்த மணலோட அந்த அந்த ஒரு வியூவாக இருக்கட்டும் சரி, அது அவ்வளவு நல்லா இருக்கும். நாங்கள் பொதுவாகவே ஒரு இயற்கையின் காதலர்கள் இல்லையா, அதனால தான் அப்படி. சரி, நான் என்ன டைம் வெளுக்கிட்டன்றதை சொல்லலை இன்னும். கிட்டத்தட்ட ஒரு 5:30 6 மணி அப்படி வெளுக்கிட்டோம். அது ஒரு 2.5 மணி நேரத்துக்கெல்லாம் போயிடுவோம். மிஞ்சி மிஞ்சி போனால் 2 மணி ஒரு 3 மணி நேரத்துக்கெல்லாம் நாங்கள் அங்கே போய் சேர்ந்துருவோம். முக்கியமான விஷயம் இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டிய இடம் எல்லாத்தையும் பார்த்துட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆயிடணும். முக்கியமாக நான் போகிறது அல்லிராணி கோட்டை என்ற ஒரு விஷயத்தை பார்க்குறது. கண்டிப்பாக அது இந்த காணொலியில் வருமா தெரியல, கண்டிப்பாக நான் அதை பதிவிடுவேன். இப்படியே நாங்கள் பூநகரி கடந்து வெள்ள பக்கம் போய் இலுப்பை கடவை என்ற இடத்தை தாண்டி இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். பூநகரி அந்த ரவுண்ட போர்ட்லேருந்து வெள்ள பக்கம் திருப்பி போகிறது.
இந்த குரங்கு கண்டா அதே மாதிரி தான் அந்த கழுதையை கண்டா 6 கழுதை குறுக்க நின்றுது.
மன்னாறு கிட்ட வந்துட்டோம். நாங்கள் முதலாவதாக போக போகிற இடம் வந்து கேதீஸ்வரம் கோயில். கோயிலுக்கு முன்ன பார்த்தோம்னு சொன்னால் அதில் ஒரு 4 கழுதைகள் நிற்குது. கழுதைகளை பார்த்தோன்னே இவனை என்னடா கழுதையை கூட காணாத கண்ட மாதிரி நிற்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அதில் ரெண்டு நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அந்த ஃபோட்டோஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு பாருங்கள். அந்த ஃபோட்டோஸ் கூட சிலது நல்லா வந்திருக்கு. அப்படியெல்லாம் கிடையாது, நம்ம எடுத்தால் நல்லா வரும். ஆமாம், நான் எப்பயுமே சொல்கிறது தான், நாங்கள் எங்கே போகிறோம்ன்றதை தாண்டி போயிட்டு இருக்கிறது தான் எங்களோட ட்ராவலே. சரி, ஓகே, நாங்கள் கோயிலடிக்கு வந்துட்டோம். அங்கே தெரியுதா தூரமாக ஏதாவது தெரியுதா? எதுவுமே தெரியலையா? ஜூம் போகிறோம், என்னோட கிட்ட போகிற பாருங்கள். இந்த கேப்பில் கோல் அடிக்கிறோன்ற மாதிரி நிறைய சொன்னால், அடே நான் மயில் கிட்ட போகிறேன், அது பறக்கிற மாதிரி இருக்கும், அப்போக்குள்ள ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணி பார்க்க நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னான். கோயிலுக்கு வந்தால் முதல்ல கும்பிடுங்கடா, மயிலுக்கு பின்னால் போகிறீங்க.
அதை பார்த்து என்னடா கொஞ்ச நேரம்
இல்லை, எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன்.
வீடு தான் எடுக்கணும்.
ரைட், வீடியோ எடுத்த முடிய சொல்ல நான் போகிறேண்ணே பக்கத்தில். அதை பக்கத்தில் போய்க்க மச்சான், எலும்பு வைக்க நல்லா தானே மச்சான் கிடக்கு.
பக்கத்துலையா?
மூளை இல்லையா?
எது உன்னை சேர்த்துற வீடியோ எடுக்கணும்.
ம்.
பாருங்க வரேன் போடா. அது பறக்காது ப்ரோ. சொன்னா மச்சான் அங்கால மச்சான் அங்கால ஆளை இங்கால கூட்டியா, ஆளை இங்கால கூட்டியா மச்சான். அப்படி அது வரும் போடா பேர் வெம்பளை பேர்
மயில் கொத்து.
மச்சான். கொத்தோண்டு பாப்போம், குறுக்க போடா டேய், போடா டேய் போடா, கொத்தோண்டு பாப்போம் போடா. ஏய் மச்சான் இங்கால விட்டார் ஃபோட்டோ எடுப்பு மாலை கூட்டியா இங்கால. Okay right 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 right. அது பறக்குது இல்லை டேய். ஏய் டூட் மறந்துட்டு. கோயிலுக்குள்ள வீடியோ எடுக்க இயலாது. நான் வெளியில் வச்சு ஒரு வீடியோ கொண்டு காட்டுறேன் பாருங்கள். உள்ளுக்கு எடுத்த வீடியோ என்கிட்ட இருக்கணும் ஏற்கனவே, அதை நான் அப்புறமா போட்டு காட்டுறேன். ஸோ எல்லாருமே நூலை கட்டிட்டு, பைக்குக்கு நூல் கட்டிட்டு அப்படியே சாப்பிட போகிறோம். செம்மையாக பசிக்குது.
கேதீஸ்வரம் கோயிலுக்கு வந்தோம்னு சொன்னால் இந்த ஒரு சிலையை பார்க்காம யாருமே போயிடாதீங்க. முடிஞ்சால் ஒரு பின்னேரம் போல் வந்தால் தானே இந்த இடமெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் விடிய வந்ததால் ஒரு 9:30 10 மணி இருக்கும் நினைக்கிறேன். நாளும் வெயில் சும்மா கொளுத்துது. இந்த சிலடியில் நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு அங்கால தான் நாங்கள் போக போகிறோம்.
அது வளர்க்கணுமா? அப்ப என்ன மெப்ப போடுங்க பின்னுக்கு கலாம்னால் வளர்க்கணும். அப்ப என்ன இப்படியே போய் போகணும்டா, இப்படியே போய் போவோம்.
இப்போ நாங்கள் அடுத்ததாக எங்கே போயிட்டுருக்கோம்னு சொல்லி பார்த்தா நாங்கள் தலைமன்னாரை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். நான் எப்படி எனக்கு அல்லிராணி கோட்டையை பார்க்கணுமென்ற விருப்பத்தில் வந்தானோ அதே மாதிரி நரோயன் வந்து 40 அடி சமாதியை பார்க்கணுமென்ற பெயரில் வந்தவன். நான் நேராக தலைமன்னார் தான் போக போகிறோம். அந்த 40 அடி சமாதி எங்கே இருக்குன்னு பார்த்து அது எந்த சமயத்தை சார்ந்தது, அது சம்மந்தப்பட்ட நம்பிக்கைகள் தான் என்ன என்றதையெல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம். அவங்க சொல்கிறதுல எவ்வளோ தூரம் உண்மைத்தன்மை இருக்குன்றதை பற்றி எனக்கு தெரியாது. அதில் வந்து கொஞ்சம் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கிறத மட்டும்தான் நான் என்னோடய காணொலியில் வந்து பதிவிடுவேன். அடுத்த வீடியோன்றப்போ வந்து இது ரொம்ப நாள் செல்லும் எல்லாம் நினைக்காதீங்க. நாளைக்கு சரியாக 6:30 பின்னேரம் 6:30க்கு நான் என்னோடய அடுத்த காணொலி வந்து சேரும். அதுவரை உங்களை வந்து விடைபெறும் நான் நிதுஷன். பாய் பாய் பாய். நன்றி, வணக்கம்.